இது வந்து ஒரு தோட்டம். இந்த தோட்டமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மனை வந்து சதுரமாக அல்லது செவ்வகமாக இருக்கணும். இப்போ நமக்கு இந்த மனையை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா நல்ல சதுரமாக இருக்குது. சதுரமான ஒரு அளவு அளவு கொண்டு தான் இருக்குது. அடுத்து வந்து ஒரு தென்னை மரம் இருக்குது பாருங்கள். இந்த இந்த தென்னை மரம் பாருங்கள். தென்னை மரம் வந்து தென்மேற்கு பகுதியில் வந்து உயரமான தென்னை மரம், ரெண்டு தென்னை மரம் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த கொடிகள், அதாவது வெற்றிலை கொடி, பாகற்காய் கொடி, இது மாதிரி அந்த கொடி கொடி அந்த கொடி மூலமாக வரக்கூடிய தாவரங்கள் இருந்தாலும் சரி, அந்த பூ பூவில் வரும் இல்லையா, அந்த முல்லை கொடி, இது மாதிரி அந்த செடி, இது இது மாதிரி இந்த கொடியை கொடியாக வரக்கூடிய அந்த தாவரங்கள் எதுவாக இருந்தாலும், பூச்செடி எதாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, தோட்டத்தில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தோட்டத்தை, இது தோட்டம் தான். இது இந்த தோட்டத்தில் வச்சுருக்கிறது ஒரு நல்ல ஒரு செயலாகும். அது மாதிரி பாகற்காய் பாருங்கள். இப்போ பாகற்காய் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வீட்டு வீட்டு பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் தோட்டத்தில் வச்சுருக்கிறோம். இது வந்து நம்ம ரிலேட்டிவ். இது இது மாதிரி அந்த இது மாதிரி இது மாதிரி இது மாதிரி கொம்பெல்லாம் கட்டி நல்லா பக்காவாக வைக்கும்போது அந்த காய் வந்து கொத்து கொத்தாக கீழே காமி காமிக்கும். அப்போ இதுலேருந்து பறித்த காய் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். பூவெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பூவெல்லாம் இன்னும் பெருசாக இருக்குது. இப்போ தான் காய் பறிச்சிருக்காங்க. அடுத்தது இதை காமிமா, காய் பாருங்கள், பாகற்காய். பாகற்காய் இது இது மாதிரி இது மாதிரி இந்த குச்சி குச்சி நட்டு இது மாதிரி இது மாதிரி குச்சி குச்சியெல்லாம் கட்டி இது மாதிரி போட்டால் தான் அது வந்து அந்த வளர்கிறதுக்கு அந்த வெயிட்டில் வந்து கீழே இறங்கும், நல்லா வெயிட்டாக வளரும். அதுக்காக இது இது மாதிரி பண்ணுறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பகுதியில் வந்து நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு தென்னை மரம் வந்து வளர்ந்து தென்னை மரம் இருக்குது சொல்லியிருந்தேன். அடுத்தது முருங்கை மரம் நிற்குது. முருங்கை மரம், இது வந்து ஒரு பப்பாளி பப்பாளி மரம். இதெல்லாம் கொஞ்சம் நல்ல தளதளன்னு வருது. இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா செம்மண், செம்மண்லாம் செம்மண்ணுலாம் இருக்கும்போது அந்த மண்ணினுடைய தன்மை வந்து ரொம்ப அமோகமாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் மாட்டு சாணி இது மாதிரிலாம் போடும்போது இன்னும் அது நல்லா செழிப்பாக வளரும். அதனால தான் இது வந்து நல்லா பச்சை பசேர்னு நல்லா தள தளன்னு வளருது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மாமரம். இது வந்து மாமரம். அடுத்து வந்து முருங்கை மரம். முருங்கை மரம்லாம் நிற்குது. முருங்கை மரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த முருங்கை மரம், மாமரம். அடுத்து வந்து குட்டியை குட்டியாக வந்து நம்ம வந்து தென்னை மரம் வச்சுருக்காங்க. தென்னை மரம் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதி ஒட்டின மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் இருக்குது. தென்கிழக்கு பகுதியில் தென்னை மரம் வைக்கலாம்னா நிச்சயமாக வைக்கலாம். தென்கிழக்கு பகுதியில் வந்து பள்ளம் அது மாதிரி தான் வரக்கூடாது, தவிர இது மாதிரி தென்னை தென்னை மரம்லாம் வச்சா ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து சவுத் சவுத் ஈஸ்ட் கார்னர் பார்ப்போம். சவுத் ஈஸ்ட் கார்னர் அப்படி சொல்லும்போது இந்த மனையை பொறுத்த அளவில் இது வந்து கிழக்கு, இது கிழக்கு, அது மேற்கு. எனக்கு முதுகு இருக்குது, என்னுடைய முதுகு பக்கம் இருக்குல்ல பின்னாடி, அது பார்த்தீங்கன்னா தெற்கு. என்னுடைய முகம் தெரிகிற இடம் வந்து வடக்கு.
சரி, இப்போது நம்ம வந்து மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு தோட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சரி, பெரிய இடமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து மெயினாக பார்க்க வேண்டியது வந்து அந்த நான்கு கா நான்கு மூலையும் நைன்டி டிகிரி இருக்குது அப்படின்னா இந்த மனையை பொறுத்த அளவில் நைன்டி டிகிரி இருக்குது. பொதுவாக வந்து நம்ம மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து நீர் தொட்டி வைக்கணும் அல்லது கிணறு, போர்வெல் அது மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு போர் போட்டுருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து ஜென்ரலாக என்ன பண்ணுறது அப்படின்னா, நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து போர்வெல் போடுறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அது வந்து இவ்வளோ ஹைட்லாம் வச்சு பண்ணக்கூடாது. இந்த ஹைட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு முட்டி அளவுக்கு ஒரு ஒரு டூ அண்ட் ஆஃப் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இதுக்கு மேலே தான் அந்த ஸ்லாப் போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே தான் அந்த போர் போர் அமைப்பு இருக்குது. அதே அதே நேரத்தில் அதே நேரத்தில் அந்த தொட்டி இருக்குது, இந்த தொட்டி இருக்குது பாருங்கள். இந்த அதாவது கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி. இந்த தொட்டி வந்து எப்படி வரணும் அப்படின்னா அந்த தரை மட்டத்துக்கும் கீழே தான் இருக்கணும். மழை பெய்கிற தண்ணி எல்லாமே வந்து அந்த நார்த் ஈஸ்ட் கார்னரில் தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி வரும்போது அந்த தண்ணி வந்து கிணத்துக்குள்ளேயோ அல்லது சம்புக்குள்ளேயோ போருக்குள்ளேயோ போகாத மாதிரி சின்னதாக சேம்பர் கட்டி அதை வந்து மேனேஜ் பண்ணணுமே தவிர இவ்வளோ ஹைட்டில் கட்டக்கூடாது ஒன்று. அடுத்து வந்து அந்த நீ அந்த நீர்த்தேக்க தொட்டி பார்த்தீங்கன்னாக்கா நார்த் ஈஸ்ட் கார்னரில் இவ்வளோ ஹைட்டில் கட்டக்கூடாது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி நாலு அடி ஹைட்டில் இருக்குது. இவ்வளோ ஹைட்டில் கட்டக்கூடாது. அப்படி நீங்கள் வந்து அப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து யாராவது சொல்லி நீங்கள் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து தட்டி நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து மழைநீர் சேகரிக்கிற தொட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த குடிக்கிற தண்ணி, அதாவது நம்ம வந்து அந்த தோட்டத்துக்கு தேவையான தண்ணியை சேகரிக்கிற தொட்டியாக இருந்தாலும் சரி, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பள்ளம் தோண்டி தரை மட்டத்துக்கு கீழே தான் இந்த தொட்டி வந்து நிச்சயமாக அமைக்கணும். அப்படி நீங்கள் வந்து உயரமான பகுதியாக இருக்குது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த தொட்டியை வந்து எங்கே வை வைக்கலாம் அப்படின்னா தோட்டமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் தரைக்கு மேலே தான் வைப்போம் அப்படின்னு சொன்னால் அப்போ எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா சவுத்து சவுத் வெஸ்ட் கார்னரில் நீங்கள் வைக்கலாம். இப்போ சவுத் வெஸ்ட் கார்னர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அந்த என்ட்ரன்ஸ் நம்ம வந்து உள்ளே வந்தோம் இல்லையா, அந்த என்ட்ரன்ஸ் இங்கே காமிக்கிறோம் பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸ் நம்ம உள்ளே வந்தோம் இல்லையா, அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வைக்கலாம். அந்த இடத்துல தான் அந்த தொட்டி வைக்கணுமே தவிர மற்றபடி அப்போ வந்து இது ஒரு வா ஒரு வாஸ்து அமைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு ஜென்ரலான ஒரு அமைப்பை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒரு வீட்டினுடைய அமைப்பு பிரகாரம் நம்ம வந்து இப்படி தான் நம்ம வந்து நிச்சயமாக பண்ணணும். இப்போ இதில் வந்து ரெண்டு மிஸ்டேக் இருக்குது. ஒன்று வந்துட்டு அந்த நீர் தேக்கிற தொட்டி, அந்த நீர் தேக்கிற தொட்டி வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து உயரமாக இருக்குது. இன்னொன்று சவுத்து சவுத் வெஸ்ட் கார்னரில் அந்த என்ட்ரன்ஸ் சவுத்து சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்து அந்த என்ட்ரன்ஸ் வரக்கூடாது. இந்த துளசியெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு வீடாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, அதாவது இப்போ ஜென்ரலாக வந்து மாடியில் வந்து தோட்டம் வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் வீடாக இருந்தாலும் சரி, தோட்டமாக இருந்தாலும் சரி, இது மாதிரி துளசி செடி வந்து நீங்கள் வந்து வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. இந்த துளசி இந்த துளசி செடி வந்து நீங்கள் வந்து எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா தென் தென் தென்கிழக்கு மூலையில் நீங்கள் வந்து நிச்சயமாக வைக்க வைக்கலாம். தென்கிழக்கு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா சவுத் ஈஸ்ட் கார்னரில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம்.